வேட்டையன் திருவிழாவை ஆரம்பித்த லைக்கா நிறுவனம். வேட்டையன் படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதற்கு முன்னாடி செப்டம்பர் இருபதாம் தேதி பார்த்திங்கன்னா வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க போகுது சென்னை நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில். அது மட்டும் இல்லாமல் இன்னும் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு பார்த்திங்கன்னா வேட்டையன் படத்துலேருந்து யாரெல்லாம் என்னென்ன கேரக்டரில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கேரக்டர் நேமையும் ரிவீல் பண்ண போகிறாங்க. அதன்படி இன்றைக்கி வந்து நம்ம ரித்திகா சிங் ரூபா அப்படிங்கிற கேரக்டரில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரித்திகா சிங்கும் இந்த படத்தில் வந்து போலீஸ் அதிகாரியாக தான் நடிப்பாங்க போல். ஒரு வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க லைக்கா நிறுவனம். ரித்திகா சிங் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. ஸோ தலைவர் ரித்திகா சிங்க்கு கை கொடுத்து சூப்பராக நடிக்கிறீங்க அப்படின்னு தலைவர் வாழ்த்து தெரிவிக்கும்படியான அந்த வீடியோவையும் லைக்கா நிறுவனம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வேட்டையன் படத்தில் அதிரடிக்கு பஞ்சம் இருக்காது, அதே சமயம் ஒரு நல்ல கருத்துள்ள படமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோலாம் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது.